Hi friends, welcome back to our channel. நாம் இன்னைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வத்தலக்குண்டு ஒன்றியத்திற்கு அருகே உள்ள கண்ணாப்பட்டி மற்றும் செக்காப்பட்டி ஆகிய இரண்டு ஊர்களுக்கு இடையிலான முப்பெரும் பாலங்கற்ற பாலங்களை பற்றிய முழு விவரங்களை பார்க்க போகிறோம். அது என்னென்ன பாலம்னா, ஒன்று ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட கண்ணகி பாலம், இன்னொன்று தமிழக கவர்மெண்டால் கட்டப்பட்ட ரோட்டு பாலம், மற்றொன்று கண்ணாப்பட்டியிலிருந்து மதுரைக்கு குடிநீர் செல்லக்கூடிய ஒரு உருண்டை பாலம். இந்த மூன்று பாலங்களை பற்றிய முழு விவரத்தை நான் உங்களை நம்ம வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். வாங்க போயிடலாம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பாலத்தோட பேர் என்ன அப்படின்னா கண்ணகி பாலம், மிக குறுகிய பாலம், ஆற்று பாலம், பழைய பாலம், ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட பாலம்னு நிறைய பேர் சொல்லலாம். இதுக்கு காரணம் என்னென்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருஷம் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. அந்த காலத்துலேருந்த அப்போது அப்போதைய மதுரை பிரசிடெண்ட்டு பேர் வந்து பாட்ட பிரம்மா, அவர் தான் இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. அப்போது வந்து மதுரை, தேனி டிஸ்ட் திண்டுக்கல் இந்த மூணு டிஸ்ட்ரிக்குமே சேர்த்து மதுரை டிஸ்ட்ரிக் மட்டும்தான் இருந்துச்சு. பாண்டிய மன்னர் ஆட்சி காலம் நடந்துக்கிட்ட அந்த சமயத்தில் கண்ணகி மதுரை எதிர்ச்சிட்டு வந்ததாக எரிச்சிட்டு வந்ததாக ஒரு கதை இருந்துச்சு. அது உண்மையா என்னன்னு தெரில. தமிழ் இலக்கியப்படி பார்த்தா அது உண்மை தான். அப்போது மதுரையை எரிச்சிட்டு வந்த கண்ணகி இந்த கண்ணாப்பட்டி மற்றும் செக்காப்பட்டிக்கு இடையில இருக்க அந்த வைகை ஆற்று தண்ணியை அருந்திட்டு போனாங்களாம். அது எப்படி அப்படின்னா, மதுரை எரிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் நடந்து போயிருக்காங்களாம். நடந்து போயிருந்தப்ப தாகத்துக்கு இதை தண்ணியை ஆற்றுக்குள்ளே இறங்கி போய் தண்ணியை அருந்திட்டு போயிருக்காங்க அந்த காலகட்டத்தில். இதை ஒரு முக்கியமாக கா முக்கியமான காரணமாச்சு தான் இந்த பாலத்துக்கு இப்போது கண்ணகி பாலம்னு பெயர் பெற்றிருக்கு. நாம் இப்போ பா இரண்டாவதாக பார்க்க போகிற பாலத்தை மிக பெரிய பாலம், ஆற்று பாலம்னு ரெண்டு பேர் சொல்லலாம். இப்போது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் மூணு வருஷம் இந்த பாலத்தை கட்டினாங்க. இந்த வத்தலக்குண்டு டு உசிலம்பட்டி மெயின் ரோட்டில் ஒரு முக்கியமான ஒரு பாலமாக இது திகழுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னதில் அந்த மூணாவது பாலம், அதாவது உருண்டை பாலம், அதோட ஃபுல் டீட்டெயிலை அது பக்கத்துலேயே போய் நம்ம போய் பார்க்க போகிறோம். அது ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. வாங்க, ரொம்ப பக்கத்தில் போய் பார்ப்போம், பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து விராலிப்பட்டிக்கு அருகே உள்ள பண்ணப்பட்டியில் ஒரு வாட்டர் பிளான்ட் இருக்குது. அந்த வாட்டர் பிளான்ட்டில் வைகை ஆற்று தண்ணிகளை சுத்திகரிப்பு பண்ணி குடிநீராக மாற்றி அதை அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மதுரைக்கு குடிநீராக அனுப்புகிறாங்க. இது ஃபஸ்ட்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தில் கட் கட்டின பாலம் தான் இது. அதில் தான் நாம் இப்போ நிற்கிறோம். அந்த உருண்டை பாலத்தில் தான் இப்போ நாம் நிற்கிறோம். இப் அது வந்து அப்புறம் வந்து நாளாக நாளாக ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த தண்ணியோட தேவையை அதிகரித்த காரணத்தினால திரும்பவும் ரெண்டாயிரத்தி மூணு நாலு காலகட்டத்தில் இந்த ரெண்டாவதாக இன்னொரு பாலத்தை க இந்த உருண்டை பாலத்தை கட்டினாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தை கட்டின இந்த பாலம் இன்னும் நல்லா தான் இருக்குது. இன்னும் ஒன்றுமே ஆகலை, எங்கேயுமே டேமேஜ் எதுவும் ஆகலை. ஆனால் இது அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழித்து கட்டின பாலம். இது நான் நான் இப்போயே உங்களை நல்லா பார்த்தாலே தெரியும், நல்லா அதிகமாக டேமேஜ் ஆகிருக்கும். இது என்ன காரணம் நான் சொல்ல விரும்பலை. இந்த கண்ணாப்பட்டி செக்காப்பட்டி ஊர் கடையில் இந்த ஆற்று தண்ணி போகிறனால தான் இங்கனக்குள்ளே இதுக்காகவே பாலம் கட்டி இதை போக வச்சுக்காங்க. மென்மேலும் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எதுவும் கிடச்சிச்சின்னா நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நல்ல பல இன்ஃபர்மேஷன் கொண்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் I am S K D from K V K. Bye.